ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். குரோதி வருஷம், சித்திரை மாதம் வந்து குரோதி வருஷம் பிறக்குது. தமிழ் வருடங்களுக்கு வந்து பெயர்கள் உண்டு. தமிழ் வருடங்கள் அறுபது, திருப்பி திருப்பி வந்து அதே அறுபது வருடங்கள் தான் மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் பிறக்க போகிற வருடம் வந்து குரோதி வருஷம். ஒவ்வொரு தமிழ் வருடத்திற்கும் வெண்பாக்கள் இருக்குது. அந்த பலன், அந்த வருடத்தினுடைய பலனாய் வந்து வெண்பாக வெண்பாவா பாடலாக பாடியிருக்கிறாங்க. இந்த பாடலை பாடியவர் வந்து இடைக்காட்டு சித்தர். அவர் தான் வந்து இந்த வருடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவா பாடியிருக்காரு. இந்த இடைக்காட்டு சித்தருடைய ஜீவசமாதி வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. இப்போ இந்த இடைக்காட்டு சித்தர் வந்து இந்த குரோதி வருஷத்துக்கு வந்து எதை போன்று பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வெண்பாவில் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குரோதி வருஷம் வந்து தமிழ் வருடங்கள் அறுபது வருடங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த அறுபது வருடங்கள் வந்து இது முப்பத்தி எட்டாவது வருடம் வந்து குரோதி வருஷம். குரோதி அப்படின்னாலே பகையால் கேடு அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தம். அர்த்தம் வந்து குரோதி அப்படின்னா வந்து அதுக்கு பொருள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பகையால் கேடு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த வெண்பா வந்து நான்கு வரிகளில், நான்கு அடி நாலு அடி அப்படிம்பாங்கள, அதே மாதிரி நான்கு வரிகளில் வந்து இருக்கும். இது வந்து இந்த வெண்பா என்ன சொல்லுது அப்படின்னா, கோரக் குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்வரினால் பாரிற் சனங்கள் பயமடைவர் கார் மிக்க அற்பமழை பெய்யுமங் குறையுமே சொற்பவினை யுண்டனிலே சொல் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் வந்து இதற்கு பலனாக சொல்லியிருக்கார். இதற்கு பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் அப்படின்னா, கொள்ளை நடக்கும், கொடூரமான ஆண்டு, திருடர்கள் அதிகமாவார்கள், மக்கள் பயம் கொள்வர், மாமழை குறையும், விவசாயம் குறையும். இதுதான் இந்த வெண்பாவுடைய பொருள். அப்போ கொள்ளை அதிகமாக நடக்கும், கொடூரமான ஆண்டு அப்படின்னு சொல்றாரு. கொடூரம் அப்படின்னா நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வந்து இருக்கிறத தான் கொடூரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான ஆண்டா இருக்கும் அப்படிங்கிறார். திருடர்கள் அதிகரிப்பர், திருட்டுத்தனம் அதிகமாகும். மக்கள் ஜனங்க பயப்படுவாங்க, என்ன இது இப்படி இருக்குதே, என்ன ஆகுன்னு தெரியலையே, எப்படி மீதி இருக்கிற நாட்களை வந்து ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பயமான ஒரு இடத்துல வந்து மக்கள் இருப்பாங்க. மழை குறையும் அப்படிங்கிறார். மேகங்கள் ஏற்படும், எல்லாம் ஏற்படும், மேகம் சிதறல் சிதறி போய் மழை குறைஞ்சிடும். மழை குறைஞ்சதுனால விவசாயம் குறைஞ்சிடும். இதுதான் இந்த வெண்பா சொல்லக்கூடிய பலன். இதுலேயே பஞ்சாங்கம் பிரசுரம் செய்கிறவங்க, பஞ்சாங்கத்தை பிரசுரம் பண்ணுறவங்க வந்து அவங்க வந்து ஒரு பலன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து மாறுபட்டு சொல்கிறாங்க, நல்ல மழை பெய்யும், நல்ல மழை பெஞ்சு வெள்ள பாதிப்பே ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பணக்காரர்கள் ஏழையாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். விளை பொருள்கள் விலை உயரும். விளையக்கூடிய பொருள்கள் பூண்டு, வெங்காயம், புளி, நெல், அரிசி, இதை போல் இதெல்லாம் வந்து விலைவாசி உயரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. பஞ்சாங்க பிரசுரர் வந்து அவருடைய பலனாக வந்து இதையும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பலன் நடக்கணும் அப்படின்னா எதை போன்று எடுத்துக்கிறது அப்படின்னா, அதனால தான் இதையும் வந்து பகுதி பகுதியாக பிரிக்கிறோம். பகுதி பகுதியாக பிரிக்கும்போது கந்தாய பலன்னு சொல்லிட்டுலாம் ஒரு பகுதியையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதையும் கடந்து இந்த வருடத்தை பரிபாலனம் செய்ய, இந்த வருடத்தை வந்து ஆட்சி செய்கிறவங்க யார் அப்படின்னு சொல்கிறதும் இருக்குது. அப்போ இந்த வருடத்தை ஆட்சி செய்பவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் அப்படின்னா, ராஜாவா செவ்வாய் பகவான் வரார், மந்திரியா சனி பகவானும், சேனாதிபதியா சனி பகவானும், அக்கியாதிபதியா சனி பகவான் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான விஷயத்தை வந்து சனி பகவானும் கையில வச்சிருக்காரு. செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் வந்து உஷ்ணம் அப்படிதான். அதை வந்து நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிக்கணும். ஒரு ராஜா, ராஜானாலே வந்து ஒரு வேகமும் கோபமும் நிறைந்தவர் தான் ராஜா. அப்பதான் வந்து அவர் கட்டளை இட முடியும். மந்திரி அப்படின்னா மந்திரி, சேனாதிபதி இவங்கெல்லாம் வந்து அதை நிறைவேற்றக்கூடியவர்கள். தானே ராஜா சொல்றதை வந்து அதை அதை கட்டளையா நிறைவேற்றுறவங்க தானே வந்து மந்திரிமார்கள். அங்க வந்து நிறைவேற்றக்கூடிய பொறுப்பை வந்து சனீஸ்வர பகவான் எடுத்துக்கிறார். சனீஸ்வர பகவான் வந்து கொஞ்சம் குளுமையான கிரகம். அப்போ வேகமான ஒரு சே கட்டளையை வந்து குளுமையாக இருக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறது தான் அதை எடுத்துக்கணும். எல்லா காரகம் எல்லா கடமையையும் ஒரே மாதிரியான கண்ணோட்டத்தில் வந்து நம்ம பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது. அதனால தான் வந்து ஜோதிடமே ஒருத்தங்க சொல்றது பலிக்குது, ஒருத்தங்க சொல்றது பலிக்காது. அது அவங்களுடைய அனுபவத்தை பொறுத்த ஒரு விஷயமாக வந்து வச்சுக்கணும். அப்போ மெல்லமாக செயல்படக்கூடிய, குளுமையாக செயல்படக்கூடிய சனீஸ்வர பகவான் வேகமாக கட்டளையிடக்கூடிய ராஜாவோட கட்டளை வந்து எவ்வளோ வேகமாக அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது தான். அதை தான் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் நாம அந்த பலனை வந்து பொருத்தி பார்த்துக்கணும். அப்போ வேகமும் குளுமையும், ஒரு உஷ்ணமும் குளுமையும். அப்போ இவர் வந்து ஒரு முக்கியமான பொறுப்புகளை வந்து சனீஸ்வர பகவானும் கையில் வச்சிருக்காரு அப்படிங்கிறதுல இவர் வந்து அவரை சாந்தப்படுத்துவாரா அல்லது வந்து அவருடைய வேகம் வந்து இவரை வந்து செயல்பட வைக்குமா? ஏன்னா கடமையை கட்டுப்பட்டவர் தானே, ராஜாவை கட்டுப்பட்டவங்க தானே மந்திரிகள்லாம். ஆனால் வந்து மந்திரிகள் வந்து அவங்களுக்கே உள்ள ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க ராஜாவை மீறி கையில் எடுத்துக்க முடியும். இப்போ அதே போல் விஷயங்களெல்லாம் வந்து இந்த இடத்த வந்து நம்ம பார்க்கணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வெண்பா வந்து ஒரு விஷயத்தை சொல்லுது, அதற்கு கொஞ்சம் மாறுபட்டு பிரசுரதாரர்கள் வந்து ஒரு பலனை வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் அது. எப்படியா இருந்தாலும் இந்த நிதான போக்காக இருந்தாலும் ராஜாவுக்கு கட்டுப்பட்டவர் தான் மற்ற எல்லா பதவிகளும் இருக்கிறவங்க அப்படிங்கிறதால ஆரம்பம் வேணால் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கலாம், ஸ்பீடு கம்மியாக இருக்கலாம். ஆனால் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அது நிற்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுதான் அந்த வேகம் வந்து நிதானமாகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக. அப்போ வந்து பாதிப்புகள் இருக்குமா? இதை தான் வந்து இந்த பஞ்சாத பஞ்சாங்கம் பிரசுரம் பண்ணுறவங்களும் இப்படி தான் வந்து யூகிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்போ ஒரு விஷயம் வந்து வேகமாக போய் பிரேக் பிரேக் வேகமான விஷயத்துக்கு வந்து பட்டுன்னு பிரேக் போட்டலாம். நிதானமாக போகிறதுக்கு வந்து பிரேக் போடணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமான ஒரு செயல்பாட்டை தான் கொடுக்கும். அப்போ வந்து கொஞ்சம் ஆரம்பம் வந்து வேணால் நிதானமாகவும், அதே நிதானம் நிற்கும் பொழுதும் அதே நிதானமாக வந்து இருக்கும். அப்போ வந்து அதனுடைய விளைவுகள் சிறிது பாதிப்பை தருமோ அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். எதாக இருந்தாலும் எந்நிலையில் இருந்தாலும் இந்த குரோதி வருடம் அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு இடத்துலையே வந்து தன்னை வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழல்லையே வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் வந்து பலனாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இறைவன் அருள், இறைவன் அருள் மிகுந்தவர், அன்பானவர். அவருக்கு தெரியும் என்ன செய்யணும் அப்படிங்கிறது. மனிதர்களாக நாம் வந்து எண்ணத்தை வந்து என்ன கற்பனை பண்ணிக்கலாம். அருள் மிகுந்தவர், அருளாளர், அவர் வந்து என்ன தரணுமோ அதை தருவார். இறைவனை தொழுவோம், அவன் திருவடி சரணடைவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.